திருக்குறள் தொண்டர் திருமதி sivakami shanmugasundaram அவர்கள். அம்மையார் பேசுகிற பொழுது பிற மொழி சொற்கள் பல கலவாமல் பேச வேண்டும் என்பதில் மிகுந்த கவனமாக இருப்பவர். சற்றேறக்குறைய தன்னுடைய இல்லத்தில் கூட பிள்ளைகளிடமும் கணவனிடமும் பேசும்பொழுது கூட தூய தமிழில் பேசுவதை தனது பண்பாக கொண்டிருப்பவர். இயன்றவரை பிற மொழி சொற்கள் கலவாமல் பேசுவார். நாமெல்லாம் பொதுவாக பேசுகிற பொழுது ஆங்கிலத்தில் சொல்லிவிட்டு அதுக்கு தமிழிலே பொருள் சொல்லுவோம். இவர் பேசுகிற பொழுது தமிழிலே பேசிவிடுவார். அவர்களுக்கு புரியாது என்கிற போது மட்டும் ஆங்கிலத்தில் அந்த சொல்லை கூறுவார். இப்படிப்பட்ட ஒரு தன்மை உள்ளவர் திருக்குறள் தொண்டர் திருமதி sivakami shanmugasundaram அவர்கள். இவர்களை போன்றவர்களுக்கெல்லாம் தமிழ்நாடு அரசு செந்தமிழ் சொற்பிறப்பில் அகர முதலிய இயக்கம் இருக்கு, அவர்களை அழைத்து சிறப்பிக்க வேண்டும். இவர் வந்து ஒரு tamil முதுகலை படித்தவரோ இல்லை tamil மாணவரோ கிடையாது. இவர் ஆங்கில வழியிலே பயின்றவர். இவர் ஒரு ஊட்டச்சத்து தொடர்பான கல்வி பயின்றவர் என்றாலும் கூட தமிழை தூய்மையாக பேச வேண்டும் என்பதில் மிகுந்த கருத்து கொண்டவர். அதற்காக முயன்று வருவர். முழுமையாக பேசுகிறார் என்று சொல்ல முடியாவிட்டாலும் கூட அதற்காக முயன்று வருபவர். அவருடைய முயற்சியை பாராட்டுகிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு இவர் சிறப்பாளராகவும் நெறியாளராகவும் அமைந்திருப்பது சாலச் சிறந்ததாகும். வாருங்கள் அம்மா. இன்றைக்கு இவர் ஒரு பாடல் பாடி அந்த பாடலோடு இந்த நிகழ்ச்சியை தொடங்க இருக்கிறார்கள். வாருங்கள் அம்மா, வாருங்கள் திருமதி sivakami shanmugasundaram அவர்களே, வாருங்கள்.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் தலைவராம் ஐயன் வள்ளுவரை தொழுது செயலராம் பாவேந்தரை வணங்கி அதன் ஒருங்கிணைப்பாளராம் நீலகண்டா ஐயா அவர்களை வணங்குகின்றேன். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா உலக தாய்மொழி நாளை முன்னிட்டு தாய்மொழியை சிறப்பிக்கும் வகையில் பல நிகழ்வுகளை நடத்தி வருகிறது. அந்த வகையில் இன்றைய நிகழ்வு தூய தமிழில் நீ பேசு, அதாவது நல்ல தமிழில் நீ பேசு. இன்று நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம், ஆனால் நாம் பேசும் மொழியில் தமிழைத்தான் பேசுகிறோமா என்பதில் ஐயம் இருக்கிறது. ஒவ்வொருவரும் தாம் பேசும் மொழி என்னவென்றே தெரியாமல் ஒரு கலவை மொழியை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் தமிழை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த ஒரு முயற்சி. அதனால் நாம் அனைவரும் நம்மால் தெரிந்தவரை முடிந்தவரை tamil மொழியில் பேச முயற்சிப்போம். இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை துவங்கும் வண்ணமாக இதில் கலந்து கொண்டு சிறப்பிக்க வந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். இப்படி ஒரு வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்த நம்முடைய ஒருங்கிணைப்பாளர் நீலகண்டா ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது நம்முடைய தாய்மொழியை பற்றி ஒரு பாடலை உங்களுக்காக பாடவிருக்கின்றேன்.
தாய்மொழியை குறைவாக நினைக்காதே, உன் tamil மொழி போல் வேறு இனிக்காதே. தாய்மொழியை குறைவாக நினைக்காதே, உன் tamil மொழி போல் வேறு இனிக்காதே. தூய tamil கலைகளினை மறக்காதே, அதன் தொன்மையினை அறிந்து வியக்காதே. தூய tamil கலைகளினை மறக்காதே, அதன் தொன்மையினை அறிந்து வியக்காதே. தாய்மொழியை குறைவாக நினைக்காதே, உன் tamil மொழி போல் வேறு இனிக்காதே. பாரதி நற்கவிதைகளை யாத்த மொழி கம்பன் பாடிட பொருள் ஈந்த மூத்த மொழி. பாரதி நற்கவிதை யார்த்த மொழி கம்பன் பாடிட பொருள் ஈந்த மூத்த மொழி. வாழ்தலுக்காய் ஈரடியில் வாசகங்கள் தந்த வள்ளுவன் குறளுக்கு வாய்த்த மொழி. வாய்தலுக்காய் ஈரடியில் வாசகங்கள் தந்த வள்ளுவன் குறளுக்கு வாய்த்த மொழி. திருமுறையோடு நிறைவான பெரும் நலம் நிதம் தரும் மொழியே தாய்மொழியை குறைவாக நினைக்காதே, உன் tamil மொழி போல் வேறு இனிக்காதே. சேய்களுக்கு tamil பெயரை நீ சூட்டு உயர் செந்தமிழில் பாடவர்க்கு தாலாட்டு. சேய்களுக்கு tamil பெயரை நீ சூட்டு உயர் செந்தமிழில் பாடவர்க்கு தாலாட்டு. ஆய்ந்து நல்ல நூல்களினை நீ காட்டு அவர் அறிவுற கிடைக்குமே பாராட்டு. ஆய்ந்து நல்ல நூல்களினை நீ காட்டு அவர் அறிவுற கிடைக்குமே பாராட்டு. தமிழோடு வளமாக செந்தமிழோடு வளமாக உனை எனை மகிழ்ந்திடும் மனமே தாய்மொழியை குறைவாக நினைக்காதே, உன் tamil மொழி போல் வேறு இனிக்காதே.
தாய்மொழியை குறைவாக நினைக்காதே, உன் tamil மொழி போல் வேறு இனிக்காதே, tamil மொழி போல் வேறு இனிக்காதே, இனிக்காதே. வாய்ப்புக்கு நன்றி.
சிறப்பாமா, மிகச் சிறப்பான பாடல். எப்பொழுதும் நீங்கள் பாடுவதில் இன்று வித்தியாசமாக சிறப்பாக நன்றாக இருந்தது. உங்களுடைய பாடலும் குரலும் இனிமையாகவே இருந்தது. மிக்க மகிழ்ச்சி.
நன்றி அம்மா, நன்றி. எளிமையும் இனிமையும் தான் வந்து அதனுடைய சிறப்பே. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாருமே வந்து கத்துக்கணும், பேசணும், அதை தமிழோட வாழணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு மொழியை தான் வந்து tamil மொழி. tamil மொழிக்கு எண்ணற்ற சிறப்புகள் இருக்கு. அதனுடைய வளமை குன்றாமல் அதை வந்து பாதுகாக்க வேண்டியதும், அதை வந்து அடுத்த தலைமுறைக்கு சரியாக கடத்த வேண்டியதும் நம்மளுடைய ஆஹ் தலையாய கடமையாகும்.